உலகம் முழுவதும் நமது ஏபிஜே விஐபி குளோபல் விருது மற்றும் கலாச்சார திருவிழாக்களை சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடத்தி கொண்டிருக்கும் நமது ஏபிஜே குரூப் ஆஃப் கம்பெனிஸின் சமூக சேவை அமைப்பான ஏபிஜே டைனமிக் ஃபவுண்டேஷன், அமுதசுரபி ஏபிஜே உணவு வங்கி, ஏபிஜே விஐபி குளோபல் சாமானியன் குரல் மாத இதழ் இணைந்து தமிழ்நாட்டின் சிறந்த தொழில் நகரங்களில் ஒன்றான ஆயத்த ஆடை மற்றும் பின்னலாடை தயாரிப்புக்கு உலக பெயர் பெற்ற திருப்பூர் நகரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் நமது ஏபிஜே விஐபி குளோபல் விருது மற்றும் கலாச்சார திருவிழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் மற்றும் இவ்விழாவை தலைமையேற்று சிறப்பிக்க வந்திருக்கும் கோயம்புத்தூரை சார்ந்த பசுமை பறவைகள் நிறுவனர், சமூக ஆர்வலர், இயற்கை ஆர்வலர் எங்கள் அன்பு சகோதரர் திரு ஆர் செல்வராஜ் என்ற கோவிந்தசாமி அவர்களையும் நமது முன்னிலை நமது விழாவினை முன்னிலை வகித்து சிறப்பிக்க வந்திருக்கும் மக்கள் நலனே என்னுடைய முதல் கடமை என்று அரசியலில் சிறப்பான இடத்தை பெற்றிருக்கும் திருப்பூர் மாநகராட்சி மேயர் திரு என் தினேஷ்குமார் அவர்களையும், தொழில்துறையில் சிறப்பான இடத்தை பெற்றவரும் நமது அன்பு சகோதரருமான சிவகாசி கோல்டன் குரூப் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனர் திரு வி சீனிவாசன் அவர்களையும், திருப்பூர் மாவட்டம் அவேர்னஸ் அப்பா அம்மா அறக்கட்டளை நிறுவனர் திரு கே சுப்பிரமணி அவர்களையும், கோயம்புத்தூரை சேர்ந்த ஜேஎஸ் ஹெல்த் கேர் நிறுவனர் திருமிகு டாக்டர் பி சுதா அவர்களையும், தூத்துக்குடியை சேர்ந்த சமூக ஆர்வலர் திரு சோசு தமிழினியன் அவர்களையும், திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் திரு இ ரா வளவன் என்கிற வாசுதேவன் அவர்களையும், திருப்பூர் மாவட்டம் தமிழா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் மற்றும் அன்னையர் முதியோர் இல்லா நிறுவனர் திரு எஸ் சரவணகுமார் அவர்களையும், கோயம்புத்தூரை சார்ந்த மீனா பர்னிச்சர் நிறுவனர் திரு ஆர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களையும், திருப்பூர் மாவட்டம் கீதா போட்டோ ஸ்டுடியோ நிறுவனர் திரு கே மூர்த்தி அவர்களையும், சென்னையைச் சேர்ந்த மரம் நட விரும்பு நிறுவனர் திரு ஜே ராஜ்குமார் அவர்களையும், நீலகிரி மாவட்டம் கடலூர் கூடலூர் கலாம் மாணவர்கள் இயக்கம் திரு என் பிரசாத் அவர்களையும், கேரளாவை சேர்ந்த கண்ணூர் சங்கமம் குரூப் ஆஃப் ஹோட்டல் நிறுவனர் டாக்டர் சி அப்துல் சலாம் அவர்களையும், திருப்பூர் மாவட்டம் ஸ்ரீ ஆண்டவர் கேட்ரிங் அண்ட் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனர் திரு எஸ் பிரபு மற்றும் அவருடைய அப்பா திரு சுகுமார் அவர்களையும் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஒருங்கிணைத்து விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் Tiruppur all winners angel institution மாணவிகள் S Jeevitha, P Priyadharshini, M Divyadharshini, V Divyadharshini, K Kannika, S Chandini, P Ansi Mary, T Srimathi, R Subashree ஆகிய எல்லோரையும் ஏபிஜே டைனமிக் ஃபவுண்டேஷனின் தன்னார்வலர்கள் திரு கருப்பசாமி, திருமிகு சாய்ரா பானு, திருமிகு திருமணி செல்வி, திரு காளிராஜன் அவர்களையும் மற்றும் பல்வேறு இடங்களிலிருந்து இந்த விருதுகளை பெற வந்திருக்கும் விருதாளர்கள் அனைவரையும், அனைத்து துறை சார்ந்த நண்பர்களையும், நலத்திட்டங்களை வழங்கிய நல்ல உள்ளங்களையும் மற்றும் நலத்திட்ட உதவிகளை பெற வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களையும் நமது நிர்வாகக் குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு நண்பர்களே, ஃபர்ஸ்ட் வந்து எங்களை பற்றி ஒரு அறிமுகம் செஞ்சுக்கிறோம். நாங்கள் நாங்கள் சிவகாசியில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக ஏபிஜே டைனமிக் ஃபவுண்டேஷன் அப்படின்ற பேரில் ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு வரோம். இதில் நாங்கள் வந்து எல்லா விதமான சேவைகளையும் பண்ணிட்டு வரோம். அதாவது உணவு, உடை, கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு, சுயதொழில் பயிற்சி, இது தவிர வந்து மரங்கள் நடுறது, குளங்களை தூர்வாடுறது, பேரிடர் காலங்களில் உதவி செய்கிறது, இது தவிர ஏழை பெண்களுக்கு திருமண உதவி, இப்படி எல்லா விதமான சேவைகளும் நாங்கள் பண்ணிட்டு வரோம். நம்ம அமைப்போட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, எந்த பொருளுமே வீணா குப்பைக்கு போகாமல் மக்களுக்கு உபயோகப்படணும் அப்படின்றது தான். இதுக்கு நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எங்கள் ஊரில் சிவகாசியில் ஏபிஜே உணவு வங்கி அப்படின்ற பேரில் ஒரு சேரிட்டி சென்டர் நடத்திட்டு வரோம். பப்ளிக்கில் கவர்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கி வச்சுருக்கோம். இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் என்னெல்லாம் நமக்கு தேவையில்லையோ, அதாவது உங்கள் பிள்ளைங்க யூஸ் பண்ணுற நோட்டு, புத்தகம், பேனா, பென்சிலு, அவங்க ட்ரெஸ்ஸு, இது தவிர நீங்கள் வேணான்னு நினைக்கிற எந்த ஒரு ஃபர்னிச்சராக இருந்தாலும், டிவி, மிக்சி, எந்த ஒரு ஜாமானாக இருந்தாலும் உபயோகப்படுத்தக்கூடியதாக இருந்தால் நம்ம சென்டரில் வந்து வச்சுட்டு போயிடலாம். இங்கே வர்ற யார் வேணாலும் அதை இலவசமாக எடுத்து உபயோகப்படுத்தலாம். மெயினாக நாங்கள் இங்கே என்ன பண்ணுறோன்னா, சாப்பாடு, உணவு, அதாவது உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க, சாப்பாடு மீதமாகுது, அதை நம்ம சென்டருக்கு நீங்கள் அனுப்பி வச்சிடலாம். இது தவிர கல்யாண மண்டபம், ஹோட்டலு, திருவிழா, அன்னதானம், இப்படி எங்கெல்லாம் உணவு மீதமாகுதோ நம்ம சென்டருக்கு அனுப்பி வச்சிருவாங்க. நாங்கள் அதை கலெக்ட் பண்ணி தேவைப்படுற மக்களுக்கு, பசிக்கிற மக்களுக்கு ஒவ்வொரு தெருவுலையும் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வேலையை இந்த நேரம் அந்த நேரம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எந்த டைம் கூப்பிட்டாலும் நம்ம வாலண்டியர்ஸ் மூலமாக இந்த சேவையை நாங்கள் பண்ணிட்டு வரோம். இங்கே நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருந்தால் கூட எங்கள் வாலண்டியர்ஸ் மூலமாக அந்த சேவையை தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். இந்த நாங்கள் உணவு வங்கி ஆரம்பித்து இந்த பத்து வருஷ காலத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு நாங்கள் இந்த உணவை கொண்டு போய் சேர்த்துருப்போம். இது நாங்கள் எல்லாமே வந்து நாங்கள் சமைச்சு கொடுத்ததோ இல்லை நாங்கள் ஏற்பாடு செஞ்சதோ கிடையாது. மக்களாகிய உங்ககிட்ட இருந்து வாங்கி உங்களுக்கே திருப்பி கொடுக்குற வேலையை பண்ணிட்டு இருக்கோம்.
இதை பார்த்து நிறைய தன்னார்வ அமைப்புகள் நம்ம சேவை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது மூலமா ஒவ்வொரு நாளுமே ஆயிரக்கணக்கான சாப்பாடு குப்பைக்கு போகாம மக்களுக்கு உபயோகப்படுது. இதை வந்து நம்ம உலகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் அதிகமான மக்கள் இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்காங்க. எங்களை மாதிரி நிறைய தன்னார்வ அமைப்புகள் நிறைய மக்களுக்கு செய்கிறாங்க. நிறைய செல்வந்தர்களும் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது தவிர அரசாங்கமும் மக்களோட வறுமையை ஒழிக்கிறதுக்கு நிறைய திட்டங்கள் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு அரசாங்கமும் திட்டங்கள் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதுவரையுமே மக்களோட வறுமையை ஒழிக்க முடியல. ஏன் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, மக்கள் நினைச்சா மட்டும்தான் மக்களோட வறுமையை ஒழிக்க முடியும். இது எங்களோட பல வருஷ சேவை அனுபவத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே இது, மக்கள் நினைக்கணும், அப்பதான் மக்களுடைய வறுமையை ஒழிக்க முடியும். நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கணும், அப்பதான் அதை சரி பண்ண முடியும். எங்களுடைய பல வருட சேவை அனுபவத்தில் எங்களுக்கு கிடைச்ச ஒரே தீர்வு என்ன அப்படின்னா தற்சார்பு பொருளாதாரம். அதாவது ஒரு மனிதனோட தேவையை அவனே பூர்த்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறது தான் தற்சார்பு பொருளாதாரம். ஒரு மனிதனுக்கு மீனை பிடிச்சு கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டேங்கன்னு வைங்க, அவனோட வாழ்க்கையை அவனே பார்த்துக்கலாம். இதைத்தான் நாங்கள் பண்ண போகிறோம். இதுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அமைப்பு சார்பாக ஒரு ஏக்கர் நிலம் தானமாக வாங்கி அதில் அமுதசுரபி ஏபிஜே உணவு வங்கின்னு சொல்லிட்டு நம்ம நிறுவனத்தோட சொந்த கட்டணம் கட்டி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்க போகிறோம். இதில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, எங்களோட ஃபஸ்ட்டு நோக்கம் என்ன அப்படின்னா, பசின்னு சொல்லிட்டு உலகத்தோட எந்த மூலையிலேருந்து இங்கே வந்தாலுமே இருபத்தி நாலு மணி நேரமும் உணவு கிடைக்கிற ஒரு அன்னச்சத்திராவை உருவாக்க போகிறோம். இது எங்களோட முதல் நோக்கம். ரெண்டாவது என்னன்னா, இங்கே வர்ற மக்களை சாப்பாடு கொடுத்து சோம்பேறியாக்காம இங்கே வர்ற படித்த மற்றும் படிக்காத பிள்ளைங்களுக்கு அவங்கவுங்க திறமைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன இன்னர் டேலண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சுயதொழில் பயிற்சியை கற்றுக் கொடுத்து அது மூலமாக ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து அது மூலமாக அவனை ஒரு தற்சார்பு பொருளாதார முன்னேற்ற விட மக்களாக அவனே ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனுஷனாக மாற்றுறது மட்டும்தான் எங்கள் நிறுவனத்தோட ரெண்டாவது முக்கிய நோக்கம். இதை வந்து எங்கள் ஊரில் சிவகாசியில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும், ஏன் இந்தியா ஃபுல்லாக ஒவ்வொரு ஊர்லேயும் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட ஒரு நோக்கத்தோட நாங்கள் எங்களோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு வரோம். இதுக்காக நம்ம அமைப்பு சார்பாக ஏபிஜே தேச சேவை இயக்கம் சொல்லிட்டு பூமிதான் சாரி ஏபிஜே தேச சேவை பூமிதான இயக்கம் அப்படின்னு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இது என்ன அப்படின்னா, இந்த திட்டத்திற்கு உதவணும்னு நினைக்கிற யாரு வேணாலும் குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கர் நிலம் தானமாக கொடுத்து உதவலாம். நீங்கள் எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலுமே நாங்கள் எங்களோட திட்டங்களை அங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் செய்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆகையால் நண்பர்களே, இங்கே வந்திருக்கிற விருதாளர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இதை காணொலியில் பார்த்துட்டு இருக்கிற மக்கள் யார் வேணாலும் இந்த திட்டத்துக்கு உதவணும்னு நினச்சேன்னா நம்ம நிறுவனத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அடுத்து என்ன அப்படின்னா வந்து ஒரு ஏக்கரில் ஒரு ஏ ஒரு பில்டிங் கட்டுறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஏராளமான பொருளுதவியும் நிதியுதவியும் தேவைப்படும். எங்கள் நிறுவனத்தை பொறுத்தல பொறுத்தவரையும் எங்கள் நிறுவனமாக இருக்கட்டும், இல்லை நாங்கள் எங்கள் நிறுவனத்தில் வேலை பார்க்குற மற்ற பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், இதுவரையுமே எங்கள் தொழிலிருந்து எங்கள் வேலையிலேருந்து வர லாபத்தை வச்சு மட்டும்தான் எங்கள் சேவை நிறுவனத்தை நடத்திட்டு வரோம். இந்த ப்ராஜெக்ட் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நிதியுதவி தேவைப்படுற ஒரு ப்ராஜெக்ட். இதை எங்கள் ஒரு ஆளால் ஒரு நிறுவனத்தால் மட்டும் செய்ய முடியாது. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம அமைப்பு சார்பாக கடந்த நாலு வருஷ காலமாக ஏபிஜே விஐபி குளோபல் விருது மற்றும் கலாச்சார திருவிழாக்களை உலகம் ஃபுல்லாக நாங்கள் நடத்திட்டு வரோம். இதுவரையுமே நம்ம இந்தியாவில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு மாநிலங்களில் நாங்கள் இந்த விருது விழாக்கள் நடத்தியிருக்கோம். இது தவிர மலேசியா, தாய்லாந்து, ஸ்ரீலங்கா இப்படி வேறு நாடுகளையும் நம்ம அந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு வந்திருக்கோம். இந்த வருஷம் ஆரம்பத்துலேருந்து தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாவட்டம் அப்படின்ற மாதிரி நம்ம இந்த விழாக்கள் நடத்திட்டு வரோம். அதாவது இந்த விழா எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எல்லா துறை சார்ந்த சாதனையாளர்களையும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம அமைப்பு சார்பாக ஏபிஜே விஐபி குளோபல் விருதினை கொடுத்து எங்களுடைய நோக்கங்களையும் எங்களுடைய செயல் திட்டங்களையும் உங்களை மாதிரி நண்பர்கள் மூலமாகவும் விருந்தினர்கள் மூலமாகவும் மக்களுக்கு சொல்லி உங்களுடைய பங்களிப்போடும் மக்களுடைய ஒத்துழைப்போடும் இந்த திட்டத்தை பண்ணி முடிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த விருது திருவிழாக்களை நாங்கள் நடத்திட்டு வரோம். இதுவரையுமே இந்த பத்து மாசத்துல பத்து மாவட்டங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம பதினோராவது நிகழ்ச்சியாக இந்த திருப்பூர்ல நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய அடுத்த விருது விழா நிகழ்ச்சி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பண்ண போகிறோம். விருந்தினர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச திறமையாளர்கள், சாதனையாளர்கள் அவங்களை யாரையாச்சும் ஊக்குவிக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நம்மளை இந்த நம்ம அடுத்த விருது விழாக்கு நீங்கள் அவங்கள பரிந்துரை செய்யலாம். அடுத்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி என்னுடைய அந்த உரையை முடிச்சுக்கிறேன். நம்மள பெரும்பாலானோர் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வாழ்க்கையை ஒரே ஸ்ட்ரெஸ்ஸபுளாக ஒரு பயத்தோடையும் ஒரு பதட்டத்தோடையும் மட்டும்தான் வாழ்ந்துட்டு வரோம். எங்கே என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு பதட்டம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. நல்லா தொழில் பண்ணிகிட்டே இருந்தாலும் கடைசி வரை நம்ம தொழில் நல்லபடியாக பண்ண முடியுமா? என் பிள்ளை ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருவானா, நல்லா தான் படிச்சுட்டு இருக்கான், ஆனாலும் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருவானா அப்படின்ற ஒரு பயம். நம்ம என் பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிருமா, கல்யாணம் ஆனாலும் புருஷனோட கடைசி நல்லபடியாக இருக்குமா, இப்படி ஆளாளுக்கு தகுந்த மாதிரி ஒரு காரணத்தோட இருக்கிற வாழ்க்கையும் கெடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ ஒரு ஆன்மீக நெறியாளர் ஒன்று சொல்லியிருக்காரு, வாழ்க்கையில் ரெண்டே ரெண்டு கேட்டகரி பீப்புள் தான். ஒன்று இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்க, ரெண்டாவது கேமிங் பீப்புள்னு சொல்கிறாங்க. கேம்ஸ் அப்படின்னாவே விளையாட்டு, விளையாட்டு அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். நூற்றில் தொண்ணூறு சதவீதம் மக்கள் விளையாட விரும்புவாங்க, ரசிப்பாங்க. அதனால் இந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு விளையாட்டு அப்படின்னா என்ன செய்வோம், நம்ம ஜாலியாக விளையாட்டில் கலந்துக்குவோம். மேக்ஸிமம் எல்லாருமே கலந்துக்குவோம். ஒரு விளையாட்டில் கலந்துக்கிறதோட நோக்கம் என்ன, அந்த விளையாட்டில் ஜெயிக்கிறது. ஆனாலுமே கலந்துக்குவோம். ஆனால் தோத்தாலும் அதை வச்சு ரொம்ப கவலைப்பட மாட்டோம். என்னன்னா அடுத்து விளையாட்டு தானே, அடுத்து பார்த்துக்கலாம். ஏன்னா பத்து பேர் இருக்கிற விளையாட்டுல ஒரு ஒரு ஆள் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். மீதி ஒன்பது பேர் தோக்க தான் செய்வாங்க. அதை தெரிஞ்சு தான் நம்ம அந்த விளையாட்டுல கலந்துக்கிறோம். தோத்துட்டாலும் நம்ம வந்து யோசிக்க மாட்டோம், அடுத்த ஒரு இதில் பார்த்துக்கலாமே அப்படின்ற மாதிரி. ஆனால் வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா மட்டும் வாழ்க்கையில் கடைசி வரை நம்ம ஜெயிச்சுட்டே தான் இருக்கணும், தோக்கவே கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்கும் வந்துடுறதுனால அந்த பதட்டமும் ஒரு பயமும் ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கையில் வந்துடுது. வெற்றி தோல்வி அப்படின்றது ரெண்டுமே சகஜமாக எடுத்தா பழகிட்டோம், சமமாக எடுக்க பழகிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக பீஸ்ஃபுல்லாக வாழலாம். எங்களுடைய நிறுவனர் டாக்டர் ஏபிஜே சலீம் அவர்கள்ட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வியும் அந்த பதிலையும் மட்டும் அடிக்கடி சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அவர்கிட்ட வந்து நம்ம கேட்பேன், நம்ம இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து பண்ண போகிறோமே சார், நம்மளால் இதை பண்ண முடியுமா, ஜெயிச்சிருவோமா, இல்லை பண்ண முடியாமல் போயிருமா, தோற்றுருவோமா அப்படின்ற அடிக்கடி இந்த கொஸ்டினை தான் அவர்கிட்ட எப்பயுமே கேட்பேன். என்னதான் ஒரு நம்பிக்கை இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். அதுக்கு அவர் சொல்கிற எப்பயுமே சொல்கிற ஒரு பதிலை மட்டும் சொல்லி என்னோட இந்த உரையை முடிச்சுக்கிறேன். இது என்ன அப்படின்னா, நம்ம இந்த வேலையை இந்த சேவையை ஜெயிக்கிறதுக்காகவோ தோக்குறதுக்காகவோ பண்ணல மேடம், எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த வேலையை செய்கிறோம், இந்த சேவையை செய்கிறோம். இது பண்ணுவோமா பண்ண மாட்டோமா அப்படின்ற எந்த ஒரு டவுட்டும் எனக்கு கிடையாது. நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம், அதுக்கான பலன் நமக்கு வந்தே தான் தீரும் அப்படின்றதான் பிரபஞ்ச விதி. அதனால நீங்கள் ஜெயிக்கிறது தோக்குறத பற்றிலாம் யோசிக்காதீங்க, உங்கள் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு அடிக்கடி அதை பற்றி சொல்லுவார். ஆகையால் நண்பர்களே, எங்களுடைய உழைப்பும் விடாமுயற்சியும் எங்களுடைய நோக்கங்களை விரைவில் சாத்தியமாக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அனைவரும் இணைந்து கை கொடுப்போம். நமக்கான மாற்றத்தை நாமே களத்தில் இறங்கி உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். உணவு மற்றும் எதையும் வீணாக்காதீர்கள். நன்றி சார். நன்றி.